ஒரு மலை கிராமத்தை பார்வையிட்டு அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏதாவது உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்வந்தர் வந்து முன் வந்தார். இந்த தகவலை அந்த மலை கிராமத்தினுடைய தலைவர்கிட்ட போய் சொன்னாங்க. சொன்ன உடனே, அப்போ அவர் மிகப்பெரிய பணக்காரரா, அப்போ அவர்கிட்ட எத்தனை எருமை மாடு இருக்குது அப்படின்னு இந்த மலை கிராமத்தினுடைய தலைவர் கேட்டார். அதுக்கு வந்தவர் சொன்னார், அவர் எருமை மாடெல்லாம் அவர்கிட்ட இல்லை, ஆனால் அவர் மிகப்பெரிய பணக்காரர், உங்களுக்கெல்லாம் உதவி பண்ண வந்திருக்கிறாரு அப்படின்னாங்க. அப்போ எருமை மாடெல்லாம் இல்லைன்னா அவர் எப்படி பணக்காரு அப்படின்னு கேட்டார். சரி, அவர்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு எத்தனை எருமை மாடு வாங்க முடியும் அதையாவது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலை கிராமத்தினுடைய தலைவர் கேட்டார். அதற்கு வந்தவர் சொன்னார், அவர்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு உங்களுடைய மலை கிராமத்தில் இருக்கிற எல்லா எருமை மாட்டையும் வாங்கினாலும் மீதி அவர்கிட்ட நிறைய காசு இருக்குன்னாரு. இப்போ அந்த மலை கிராமத்தினுடைய தலைவர் சொன்னார், ஆ இப்போ ஒத்துக்கிறேன் அவர் பெரிய பணக்காரர் தான்ட்டு, வந்து எங்களுக்கெல்லாம் உதவி பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இங்கே பாருங்க, அவர் அந்த செல்வத்தை எருமை மாட்டை வச்சு தான் கணக்கு பண்ணுறாரு. இப்படி தாங்க ஒவ்வொருத்தரும் தனக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு தான் அவங்க அடுத்தவங்களை வந்து எடை போடுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய உலகத்தில் அடுத்தவங்க நம்மளை பற்றி என்ன பேசுகிறாங்க, என்ன சிந்திக்கிறாங்கன்னு கவலைப்படாமல் நாம் நேர்மறையாக நல்ல வழியில் பயணிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் நாம் நினச்சதை செய்ய முடியும், சாதிக்க முடியும்.